Don't you think handling your money is getting more and more complicated with more financial products available to you? As different markets call for different approaches, we are left with limited options to choose from in order to meet your financial goals. Join me in this workshop where we will guide you in helping you understand what are the financial products available to you and what suits you best for you to meet your financial goals.
Deepavali எல்லாருக்கும் நல்லா முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாரும் நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்க, நல்லா செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க, நிறைய விஷயங்கள் வாங்கியிருப்பீங்க. தீபாவளியும் போது கன்சம்ஷன் அதிகரிக்கும் என்பது ஒரு நார்மல் ஃபேக்ட். எல்லாரும் நிறைய நுகர்வில் கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. இன்ஃபேக்ட் தீபாவளி அன்னைக்கு அந்த லக்ஷ்மி பூஜா பண்ணும்போது நார்த்லலாம் கார் டெலிவரிலாம் நிறைய நடக்கும். பைக் வாங்குவாங்க, புதிய வாகனங்கள் வாங்குவாங்க, கோல்டு வாங்குவாங்க, புத்தாடைகள், உணவுப் பொருட்கள், இந்த மாதிரி எல்லாமே வந்து அந்த நாள் நிறைய விஷயங்கள் நடக்கும். ஸோ ஒரு காரை புக் பண்ணிட்டு அன்னைக்கு டெலிவரி அடிக்கணும்னு நிறைய பேர் போவாங்க. ஸோ அன்னைக்கு வந்து ஷோரூம்ஸ் எல்லாம் ஒர்க் ஆகும். ஸ்டாக் மார்க்கெட்டில் கூட அன்னைக்கு ஒன் ஹவர் ட்ரேடிங் வைப்பாங்க, மஹுரத் ட்ரேடிங்னு நம்ம சொல்லுவோம். அதுதான் இப்போ நடந்து முடிஞ்சிருக்கிற விஷயம். ஸோ அந்த ட்ரேடிங்லேயும் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுவீங்க, போய் ஏதாவது ஒரு டோக்கனுக்காவது ஏதாவது ஒன்று வாங்குவீங்க. ஸோ இந்த தீபாவளி அன்னைக்கு ஒரு நுகர்வுக்கான ஒரு ஃபெஸ்டிவல் அப்படிங்கிறது தான் பேசிக் பாயிண்ட். நிறைய பேர் வந்து இதெல்லாம் ஏன் பண்ணுறீங்க, அனாவசிய ஆடம்பரம் அப்படின்லாம் வந்து சொல்கிறதும் வழக்கம். பட் உலகம் பூராவும் ஃபெஸ்டிவல்ஸ் இல்லைன்னா Economy இருக்காது. ஃபெஸ்டிவல் ரொம்ப சிறப்பாக நடந்தால் தான் அது எக்கனாமிக் ஆக்டிவிட்டியை க்ரியேட் பண்ணும். உதாரணத்துக்கு சொல்கிறேன், பட்டாசு வெடிக்காத அப்படின்னு ஒரு தரப்பு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அதையே நம்பி நிறைய ஊர்களே இருக்குது. ஃபுல் ப்ரொடக்ஷன் ஒரு வருஷம் பூரா ப்ரொடியூஸ் பண்ணி அந்த ஒரு வாரம் இல்லை பத்து நாள் விற்று அதன் மூலமாக அவங்க வந்து அடுத்த ஒரு வருஷம் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு தங்களுக்கு வாய்ப்பை உருவாக்கி கொள்ள வேண்டும். ஸோ அந்த மாதிரி இண்டஸ்ட்ரீஸே இருக்குது, நிறைய இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது இதை நம்பி. இன்றைக்கி ஸ்வீட்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுற இண்டஸ்ட்ரி, கிஃப்ட்ஸ் தயாரிக்கிற இண்டஸ்ட்ரி, ஜவுளி, இப்படி எத்தனையோ இண்டஸ்ட்ரீஸ் வந்து தீபாவளியை நம்பி இருக்குது. ஓகே, இதில் நம்ம தீபாவளியை சிங்கிள் அவுட் கூட பண்ண முடியாது. ஏன்னா Christmas is a much bigger industry than Diwali globally. அதுதான் பேசிக் பாயிண்ட். ஏன்னாக்கா உங்களுக்கு அந்த thanks giving, அதுக்கப்புறம் வந்து ஆரம்பித்து அந்த பீரியட்லேருந்து கிறிஸ்மஸ் வரைக்கும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது for people to spend globally.
ஒரு குறிப்பிட்ட நாள் அன்னைக்கு வெஸ்டர்ன் வேர்ல்டில் எல்லா பொருட்களும் சீப்பாக கிடைக்கும், டிஸ்கவுண்ட்டில் விற்பாங்க பிஃபோர் கிறிஸ்மஸ். ஸோ அந்த நாளில் போய் வாங்குறதுங்கிறது உலகம் பூரா இருக்கக்கூடிய ஒரு நுகர்வு. எப்படி இங்கே ஆடி தள்ளுபடி இருக்கோ அந்த மாதிரி. So festivals basically keep the economy going. So ஃபெஸ்டிவலுக்கு அகெயின்ஸ்டாக வியூ எடுக்கிறதுங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் economically unwise. Maybe it's politically wise, but economically it is very absurd. So festivals are important because they keep societies economically vibrant. So ஒரு சமூகம் வந்து பொருளாதார ரீதியாக நல்ல நிலைமையில் இருக்கணும்னா இந்த ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை செலிப்ரேட் பண்ணது ரொம்ப முக்கியம். உங்களுக்கே தெரியும் எத்தனை பேர் ஊருக்கு போயிட்டு திருப்பி வந்திருக்கீங்கன்னு. ட்ராவல் இண்டஸ்ட்ரிக்கு இது ஹியூஜ் பூஸ்ட். நிறைய பேர் இந்த வீக்கெண்ட் ஹாலிடே கூட போயிருப்பாங்க. அப்போ அந்த இண்டஸ்ட்ரிக்கு ஒரு பெரிய பூஸ்ட் கிடைக்குது, ஹாலிடே வெக்கேஷன் இண்டஸ்ட்ரிக்கு. ஸோ ஒரு ஒரு வகையிலையுமே இந்த ஃபெஸ்டிவலுங்கிறது it's an opportunity for people to spend. இது வந்து மாதம் மாதம் நடக்கிற விஷயம் இல்லை, வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அந்த விஷயத்தை வந்து நம்ம எப்படி பார்க்கணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். So I want just point out this. So festival முடிச்சுட்டு அடுத்த விஷயத்துக்கு வருவோம். இன்றைக்கி என்ன விஷயம்? இன்னும் சில நாட்களில் ரிசல்ட் சீசன் முடிய போகுது. இது வரைக்கும் ரிசல்ட் சீசன் எப்படி இருந்தது? ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன, இந்த ரிசல்ட் சீசன் எக்ஸைட்டே பண்ணலை. ரேர்லி நெஸ்லே மாதிரி ஒரு கம்பெனி நல்ல ரிசல்ட் கொடுத்தாங்க. அதை தவிர்த்து முக்காவாசி கம்பெனி சுமாராக தான் ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. ஓகே, நம்ம எதிர்பார்ப்புகளை மீட் பண்ணவே கம்பெனி சிரமப்பட்டிருக்காங்கன்றது தான் பேசிக் பாயிண்ட். அது மட்டும் இல்லை, முக்காவாசி கம்பெனி வந்து ஜூன் குவார்ட்டரோட செப்டம்பர் குவார்ட்டரில் கணிசமான இம்ப்ரூவ்மெண்ட்டை காட்டலை. இன்ஃபேக்ட் அதே லெவலில் தான் பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. அப்போ என்ன அர்த்தம்? சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு பெட்டராக இருக்குது. ஆனால் இந்த ஆண்டுலேயே quarter on quarter economic performance கம்பெனிஸோடது improve ஆகலை அப்படிங்கிறது தான் பேசிக் பாயிண்ட். இதை நம்ம ஏற்றுக்க தான் வேணும். இந்த குவார்ட்டர் நமக்கு எக்ஸைட்மெண்ட்டை ஏற்படுத்தலை. எக்ஸைட்மெண்ட்டை ஏ ஏற்படுத்தாதனால எதிர்பார்ப்புகளை நம்ம குறைச்சிக்கணும். போன குவார்ட்டர் ரிசல்ட் பார்த்து இந்த குவார்ட்டர் அதை விட பெட்டராக இருக்கும்னு நினச்சவங்கெல்லாம் இந்த குவார்ட்டர் ஏமாற்றத்தை தான் சந்தித்திருக்கிறார்கள். இப்போ நானே ஒரு கம்பெனியில் எக்ஸ்பெக்ட் பண்ணேன்னா அந்த எக்ஸ்பெக்டேஷன் நிறைவேறலை. அப்போ நான் என்ன பண்ணணும்? அடுத்த குவார்ட்டருக்கு என்னோடய எக்ஸ்பெக்டேஷனை குறைச்சிக்கணும். எக்ஸ்பெக்டேஷனை குறைச்சிக்கும் போது இன்வெஸ்ட்மெண்ட்டில் அது எப்படி பிரதிபலிக்கணும்? எக்ஸ்பெக்டேஷனை குறைச்சா அந்த நிறுவனத்துக்கு நம்ம கொடுக்க வேண்டிய வேல்யூவேஷனே கொஞ்சம் குறைக்கணும். அப்போது வேல்யூவேஷனை குறைக்கும் போது ஸ்டாக் ப்ரைஸ் இந்த இடத்துலேருந்து இறங்கும் அப்படின்ற ஒரு அசம்ஷனை பல இடங்களில் நம்ம கொண்டு வரணும். எந்த மாதிரி இடங்கள் அப்படிங்கிறத பற்றி பேசுவோம். எங்கெல்லாம் கம்பெனி பர்ஃபார்மன்ஸில் ஒரு ஸ்லைட் டிப்பை காமிக்குதோ, டிப்பை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் மேனேஜ்மெண்ட் கமெண்ட்ரி கான்காலில் மற்ற இடங்களில் அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் அந்த அளவுக்கு ஓவர் ஆப்டிமிஸ்டிக்காக இல்லாமல் கொஞ்சம் பயத்தை கண்ணில் காட்டுதோ, அந்த கம்பெனிஸ் எல்லாம் நம்ம ஸ்டாக் ப்ரைஸ் குறையணுன்ற அசம்ஷனுக்கு வரணும். எங்கெல்லாம் இன்ஸ்டிடியூஷனல் ஹோல்டிங் ரொம்ப அதிகமாக இருக்கோ அங்கெல்லாம் ரொம்பவே சுதாரிச்சுக்கணும். உதாரணத்துக்கு நிறைய கம்பெனிஸ் என்ன பண்ணியிருப்பாங்க, இப்போ தான் ஃபர்ஸ்ட் குவார்ட்டர் ரிசல்ட்டை வச்சு செகண்ட் குவார்ட்டர் ரிசல்ட்டுக்கு முன்னாடி ப்ரைவேட் பிளேஸ்மெண்ட் பண்ணியிருப்பாங்க, பணம் ரைஸ் பண்ணிட்டாங்க கம்பெனிக்கு. அப்போனா என்ன அர்த்தம்? இந்த கம்பெனியில் வருகின்ற மாதங்களில் வரக்கூடிய இன்ஸ்டிடியூஷனல் டிமாண்டை இவங்களே ஒரே நாளில் எல்லாருக்கும் இந்தா புடி அப்படின்னு எல்லாருக்கிட்டையும் வேணுங்கிற அளவுக்கு ஷேரை கழுத்து வரைக்கும் தள்ளிட்டாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏற்கனவே வாங்கக்கூடியவங்க எல்லாம் கழுத்து வரைக்கும் வாங்கிட்டாங்க, இனிமேல் அவங்க வாங்க முடியாது அப்படிங்கிறது தான் அர்த்தம். அப்போ அவங்க வாங்க முடியாத ஒரு சூழ்நிலையில் யார் வாங்குவாங்க? ரீட்டைல் இன்வெஸ்டர் தான் வாங்குவாங்க. ஆனால் ஒரு விஷயம், விற்கிறவங்களுக்கு ஈஸி டு செல், because நிறைய ஷேர் அவங்கள்ட்ட இருக்குது, ரீட்டைல் டிமாண்ட் இருக்குது, ஸ்லோவாக விற்றுட்டே போவோம். அப்போ அந்த விற்பனை நடக்கும்போது அந்த நிறுவன மதிப்பு குறைய வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அந்த மாதிரி ஒரு பீரியடை நோக்கி தான் நம்ம போயிட்டுருக்கோம். இதை உணர்ந்தவங்க நிச்சயமாக தங்களுடைய எக்ஸ்பெக்டேஷனையும் குறைப்பாங்க. Price target to buy, buying price டார்கெட்டையும் கொஞ்சம் குறைச்சிப்பாங்க, பணத்தையும் கொஞ்சம் விற்று எடுத்து ரெடியாக வச்சுப்பாங்க. தங்களுடைய எக்ஸ்பெக்டேஷனை குறைக்கிறது அப்படிங்கிறது எக்ஸைட்மெண்ட்டை குறைக்கிறது அப்படிங்கிறத உணர்வாங்க. ஸோ எக்ஸைட்மெண்ட் குறையும் போது இன்னும் நிதானமாக இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டத்தை நோக்கி நம்ம போயிடுவோம். இந்த ரிசல்ட் சீசனுடைய முடிவில் நாம் சம்பாதிக்க வேண்டியது நிதானம், நாம் ப்ராக்டிஸ் பண்ண வேண்டியது நிதானம், நாம் வளர்த்துக்க வேண்டியது நிதானம். So you have to build that. அதை நீங்கள் பில்ட் பண்ண தவறுனீங்கனாக்கா இதுக்கு முன்னாடி இன்வெஸ்ட் பண்ண மாதிரி, that is April ஒன்றுலேருந்து ஜூன் முப்பது வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ண மாதிரி நீங்கள் இப்போ நவம்பர் பதினஞ்சுலேருந்து டிசம்பர் முப்பத்தொன்று வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா நிச்சயமாக அது உங்களுக்கு பயன் தராது. இன்ஃபேக்ட் உங்களுக்கு வலியை தரும். ஸோ அந்த வலியை நீங்கள் தவிர்க்கணும்னாலே நீங்கள் நிதானமாகணும், ஸ்லோவாகணும், ஒரு ஒரு கம்பெனிலையும் என்ன நடக்குதுங்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் வந்து இப்போ வாங்கலாமா, என்ன விலையில் வாங்கலாம், எவ்வளோ வாங்கலான்ற அந்த முடிவு எடுக்கணும். மார்க்கெட் இன்னைக்கு ஒரு ஸ்லிப்பரி ஃபேஸை நோக்கி தான் போகுது. என்னுடைய பார்வையில் தேர்ட் குவார்ட்டர் செகண்ட் குவார்ட்டர் லெவலில் இருந்தாலே ஒரு பெரிய விஷயம். That is results வந்து செகண்ட் குவார்ட்டரில் பண்ண அளவு தேர்ட் குவார்ட்டரில் இண்டஸ்ட்ரீஸ் பண்ணாலே அது ஒரு பெரிய விஷயம். ஒரு ஸ்லைட் டிப் ஆச்சுன்னா தேர்ட் குவார்ட்டரில் பர்ஃபார்மன்ஸில் மார்க்கெட் அதை ரசிக்காது. ஸோ ஜனவரி பிப்ரவரியில் அதன் விளைவுகளையும் நம்ம சந்திக்க வேண்டி வரும்.
சரி, இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஸ்லோவாக பண்ணோம், நிதானமாக இருக்கணும்னு நான் சொல்கிறேன். ட்ரேடிங் என்ன சார் பண்ணோம்? ட்ரேடிங்லேயும் கொஞ்சம் குறைச்சிக்கணும், ஆக்டிவிட்டியை குறைச்சிக்கிட்டு, ஓகே இந்த வருஷம் இது வரைக்கும் இவ்வளோ பணம் பண்ணோம், அல்லது இந்த வருஷம் இவ்வளோ தான் பணம் விட்டோம், பண்ண பணத்தை காப்பாற்றிக்கும், இல்லை விட்டதை இதோட நிறுத்திக்கோன்னு இன்வெஸ்டர் முடிவு பண்ணணும். ஏன்னா இதில் ரெண்டு வகையான இன்வெஸ்டர் தான் இன்றைக்கி மார்க்கெட்டில் இருக்காங்க. ஒரு செட்டு பண்ணிட்டாங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க, தீபாவளியை நல்லா கொண்டாடிட்டாங்க, புது கார் வாங்கிட்டாங்க, நல்லா செலவு பண்ணிட்டாங்க. இன்னொரு செட்டு என்னமோ இந்த வருஷம் லக் இல்லை, எப்படியாவது விட்டதை பிடிக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்க நிச்சயமாக இப்போ ஸ்லோ டவுன் ஆகும். இப்போ வேகமாக போனால் இன்னும் விடுவாங்க, அதில் நான் உறுதியாக இருக்கேன். இதுதான் எனக்கு ரிசல்ட் சீசன்லேருந்து கிடைக்கக்கூடிய சிக்னல்ஸ். ஸோ ரொம்பலாம் எக்ஸைட் ஆகிற மாதிரி இந்த ரிசல்ட் சீசன் அமையலை. அதே சமயத்தில் கதற மாதிரியும் இந்த ரிசல்ட் சீசனில், கோவப்படுற மாதிரியும் இந்த ரிசல்ட் சீசன் இல்லை. அதனால தான் இன்றைக்கி டிப்ஸு கொடுக்குறவங்க தொடர்ந்து தைரியமாக டிப்ஸு கொடுத்துட்ருக்காங்க. அவங்க தைரியம் எங்கேருந்து வருதுன்னா, பயப்படுற மாதிரி ஒன்றும் நடக்கலை, அதனால் நம்ம தில்லா டிப்பு கொடுப்போன்றது தான் அவங்களுடைய தைரியம். இன்வெஸ்டர் அந்த தைரியத்தை பார்த்து பயப்படணும். இன்னொருத்தர் ரொம்ப தைரியமாக டிப்பு கொடுக்கும்போது அந்த தைரியம் நியாயமானதான்னு நம்ம இன்றைக்கி யோசிக்கணும். அதனால தான் நான் சொன்னேன், இந்த தீபாவளி பிக்கு பிடிஎஃப் எல்லாம் நான் ஓரம் கட்டிட்டேன், திறந்து கூட பார்க்கலன்னு. பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை ஆக்சுவலாக இன்றைக்கி. ஏன்னா தெளிவாக தெரியுது மார்க்கெட் எங்கே போயிட்டுருக்குன்னு. இப்போ தெளிவாக இந்த இடத்த நோக்கி மார்க்கெட் போகுதுன்ற போது நம்ம ஏன் அங்கே போய் வழுக்கி விடணும்? சேஃபாக ஓரமாக போகலாம். ஒரு ஸ்லிப்பரி பிளேஸை நோக்கி மார்க்கெட் போயிட்டுருக்குன்னா நீங்கள் ஏன் அந்த இடத்துக்குள்ளே ஓடுறீங்க? அபத்தம் இல்லை. இல்லை இல்லை அவன் என்னை ஓட சொன்னான் அந்த பக்கம், போன வாட்டி அவன் ஓட சொன்ன போது எனக்கு அங்கே நிறைய என்ஜாய்மெண்ட் கிடச்சிது, அதனால் இந்த வாட்டி ஓடுறேன்னாக்கா இந்த வாட்டி வழுக்கி விழுந்துருக்கும். அதுதான் நடக்கும். ஸோ அந்த விஷயத்தை தவிர்க்கணும். Today an investor must avoid losing money. An investor must somehow avoid losing more money. ஒன்று, பண்ண பணத்தை காப்பாற்றிக்கணும், இல்லை விட்டதை இதோடு நிறுத்திக்கணும். இது ரெண்டுமே ரொம்ப முக்கியம். விட்டதை பிடிக்கிறதுக்கான காலகட்டம் இது இல்லை. இதுதான் எனக்கு ரிசல்ட் சீசன்லேருந்து கிடைக்கக்கூடிய தெளிவான மெசேஜ். ஸோ இந்த ரிசல்ட் சீசன் முடிஞ்சு போகுது இன்னும் ரெண்டு மூணு நாளில். அடுத்த ரிசல்ட் சீசன் வர்றதுக்கு இன்னும் நாற்பத்தஞ்சு நாள் இருக்குது. ஜனவரி ஒன்றுக்கு மேலே ஸ்லோவாக ஆரம்பிக்கும், ஃபெப்ரவரியில் தான் ஆக்சுவல் ரிசல்ட்ஸ் எல்லாம் வரும். அந்த காலகட்டத்தில் நம்ம எலெக்ஷன் ஃபீவர் உள்ளே போயிடுவோம். ஸோ அன்னைக்கு வரக்கூடிய ஃபியர்ஸ் வந்து இன்னும் அதிகமாயிரும். ஸோ இந்த ரிசல்ட் சீசன் அடிப்படையில் இந்த மார்க்கெட் மூடில் நாம் எக்ஸைட் ஆகிறதுக்கு ஒன்றும் இல்லை, அவசரப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, ஸ்லோவாக இன்வெஸ்ட் பண்ணால் இழக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இன்ஃபேக்ட் கெயின் தான் பண்ணுவீங்க. வேகமாக இன்வெஸ்ட் பண்ணாக்கோ ட்ரேட் பண்ணாக்கோ இழக்கிறதுக்கு நிறைய இருக்குது. வேகம் விவேகம் இல்லை.
இந்த முதலீட்டு பயணம் நிதானமான ஒரு பயணமாக அமைய வேண்டிய கட்டாயம் நம்ம எல்லாருக்குமே இருக்குது. ஸோ வேகம் விவேகம் இல்லைன்னா வேகத்தை குறைச்சிக்கிட்டு நிதானமாக பயணிக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நாம் போயிட்டுருக்கோம். அந்த முதலீட்டு பயணம் நிச்சயமாக இழப்பை தவிர்க்கக்கூடிய ஒரு பயணமாக அமையும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். அந்த பயணத்தில் இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.